திடீர்னு ஒரு பரபரன்னு ஒரு சத்தம், என்னன்னு கேட்கும்போது நடிகர் விஜய் வந்திருக்காரு அப்படின்னு சொன்னாங்க. விஜய் வந்திருக்காரா அப்படின்னு கேட்டு முடிக்கிறதுக்குள்ள இன்று பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரின் நூற்றி நாற்பத்தி ஆறாவது பிறந்த நாள். பொதுவாக periyar பிறந்த நாள் அன்று சென்னையில் இருக்கிற periyar திடலில் பல நிகழ்ச்சிகள் நடக்கும், கருத்தரங்குகள் நடக்கும். அந்த வகையில் இன்றைக்கும் வந்து கருத்தரங்கம் நடந்தது. அந்த கூட்டம் மதிய ஒரு மதியான வேளை அந்த கூட்டம் முடிந்து எல்லாரும் கலைந்து செல்கின்ற அந்த நேரம் தோழர்கள்லாம் அங்கங்கே பேசிக்கிட்டு இருக்காங்க. நானும் கூட சில நண்பர்களோட பேசிக்கிட்டு இருந்தேன். திடீர்னு ஒரு பரபரன்னு ஒரு சத்தம், என்னன்னு கேட்கும்போது நடிகர் விஜய் வந்திருக்காரு அப்படின்னு சொன்னாங்க. விஜய் வந்திருக்காரா அப்படின்னு கேட்டு முடிக்கிறதுக்குள்ள விஜய் கார்ல ஏறி போயிட்டாரு. தந்தை periyar ஒரு கட்சிக்கு மட்டும் சொந்தமானவர் இல்லை. அவரை பிடித்திருக்கிறவர்கள், அவர் பெரியாருடைய கருத்துக்கள் யாருக்கு பிடிச்சிருக்கோ அவர் வந்து அவங்க வந்து பெரியாரை கொண்டாடுறதுல ஒன்றும் தவறு இல்லை. விஜய் பெரியாருக்கு மரியாதை செலுத்தியிருக்கிறாருன்னா அதை கண்டிப்பாக நம்ம வந்து வரவேற்கலாம். அவர் பேரறிஞர் அண்ணா பிறந்த நாளுக்கும் ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தார். அண்ணாவின் புகழை போற்றுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதே போல் தந்தை பெரியாரின் பிறந்த நாளுக்கும் ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தார். அதில் தென்னாட்டின் சாக்ரடீஸ், பகுத்தறிவு பகலவன் அப்படின்லாம் சொல்லியிருந்தார். பெண்களுக்காக periyar எந்த அளவுக்கு பாடுபட்டார், அவர் வழியில் சமூக நீதி பாதையில் நம்ம பயணிப்போம் அப்படின்லாம் அறிக்கை வெளியிட்டிருந்தார். அந்த வகையில் இப்போ வந்து அவர் பெரியாருக்கான மரியாதையும் செலுத்தியிருக்கிறார். ஒரு கொஞ்ச நேர பரபரப்பு தான், அதுக்குள்ளே அவர் வந்து அங்கேருந்து கிளம்பிட்டார். விஜய் ஏன் சொல்லாமல் வந்தார் periyar திடலுக்கு அப்படின்றது கூட அங்கே இருக்கிற நண்பர்கள்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அவர் சொல்லிட்டே வந்திருக்கலாமே, விஜய் கூட வரவேற்று அவருக்கு உரிய மரியாதையை செய்திருக்க முடியுமே அப்படின்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு பரபரப்பு வேண்டாமே அப்படின்னு கூட விஜய் நினைத்திருக்க கூடும். அதனால கூட அவர் அதை தவிர்த்திருக்கலாம். ரெண்டாவது, விஜய் வந்து இப்போதான் முதல் முறையாக periyar திடலுக்கு வந்திருக்காருன்னு நினைக்கிறேன். ஏன்னா periyar நினைவிடம் வந்து periyar திடல் உள்ளே இருக்குது. அவர் அங்கே போய் மரியாதை செலுத்தலை, வெளியே பெரியாருடைய சிலை இருக்குது, அங்கேயே வந்து மரியாதை செலுத்திட்டு அப்படியே கிளம்பிட்டார். அவர் உள்ளே கூட வந்திருக்கலாம். ஒருவேளை புஸ்ஸி ஆனந்த் இதெல்லாம் அவருக்கு சொல்லணும். ஏதோ ஒரு வகையில் பெரியாருக்கான மரியாதை செய்யணும் அப்படின்னு அவர் நினைத்திருக்கிறாரு.
இது வந்து தமிழ்நாட்டுடைய வெற்றி அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். பெரியாரை ஒரு ஒரு புதிய அரசியல் கட்சியை தொடங்குறவங்க யாருமே இந்த திராவிட கருத்தியலை தாண்டியோ இல்லை பெரியாரை தாண்டியோ வந்து பேச முடியாத ஒரு சூழ்நிலை இங்கே இருக்கு. அது வந்து கண்டிப்பாக தமிழ்நாட்டுடைய வெற்றி, தமிழரோட வெற்றி அப்படின்னு தான் பார்க்கணும்னு நினைக்கிறேன். இந்த தமிழ்நாட்டின் தன்மைக்கு ஏற்ப விஜய் தன்னுடைய அரசியல் நகர்வுகளை செய்கிறாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி கூட இருக்கு. இதெல்லாம் உண்மையா ஒரு உணர்வோடு செய்கிறாரா, இல்லை ஒரு அடையாளம் வேணும் அப்படின்றதுக்காக செய்கிறாரா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா எப்போ வந்து பாஜக ஜோசப் விஜய் அப்படின்னு சொல்லி விஜய்க்கு எதிர்ப்பு தெரிவிச்சாங்களோ அப்பதான் விஜயோட பிம்பம் வந்து அரசியல் களத்துல பெருசா உயர்ந்தது. ஒருவேளை அதை மையப்படுத்தி விஜய் தன்னுடைய அரசியல் நகர்த்துறாரா அப்படின்னு கூட நம்ம யோசிக்க தோணுது. விஜய் வந்து periyar சிலைக்கு மரியாதை செலுத்தணும்னா periyar சிலைகள் தமிழ்நாட்டில் பல இடங்கள்ல இருக்கு. அங்கே ஒரு அனுமதி கேட்டு, போலீஸ்கிட்ட அனுமதி கேட்டு கூட மரியாதை செலுத்திருக்கலாம். இன்னைக்கு அவங்களுடைய கட்சி தொண்டர்கள் பல இடங்கள்ல periyar சிலைகளுக்கு மரியாதை செலுத்தினாங்க. அது போல அவர் செய்திருக்கலாம். இன்னொன்று, அவர் வீட்டிலேயே கூட வந்து periyar படத்தை வச்சு மரியாதை செலுத்திருக்க முடியும். அவர் periyar திடல் வரைக்கும் வந்து பெரியாருக்கு மரியாதை செலுத்தியிருக்கிறார் அப்படிங்கிறது தான் ஒரு பேசு பொருளாக இருக்கு இல்லையா? இதுதான் விஜய் விரும்பி இருக்கிறாரோ அப்படின்னு கூட தோணுது. நடிகர் விஜய் ஒன்றும் கடவுள் மறுப்பாளர் கிடையாது. அதை பல பேட்டிகளில் அவர் சொல்லியிருக்கிறாரு. நான் வந்து கோயிலுக்கெல்லாம் போவேன், எனக்கு கடவுள் நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. பெரியாரை கொண்டாடுவதற்கு கடவுள் நம்பிக்கை இல்லாமல் தான் இருக்கணும் அப்படின்ற ஒரு அவசியமும் கிடையாது. அதனால் விஜய் வந்து பெரியாருக்கு மரியாதை செலுத்துறது, பெரியாரை ஏற்றுக்கிறதுன்றதுல வந்து எந்த பிரச்சனையும் இல்லை. கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்களுக்கு மட்டும்தான் periyar சொந்தம் அப்படின்லாம் நம்ம சொல்ல முடியாது. எல்லாருக்காகவும் தான் periyar பேசினாரு, எல்லாருக்காகவும் தான் போராடினாரு. அந்த வகையில் நடிகர் விஜய் பெரியாருக்கு மரியாதை செலுத்தியதை நம்ம வரவேற்கணும்னு முன்னாடியே சொல்லியாச்சு. நடிகர் விஜய் பற்றி பேசும்போது ஒரு ஊடகவியலாளராக நடிகர் விஜய் வந்து அரசியல் களங்களில் பேசுகிறார் இல்லையா, அதை நான் நிறைய கவனிச்சிருக்கிறேன். ரெண்டாயிரத்தி ஒன்பது காலகட்டம் இலங்கையில் ஈழத்தமிழர்கள் மீதான அந்த இனப்படுகொலை உச்சகட்டமாக இருந்த சூழல் அது. ஒரு கொந்தளிப்பான ஒரு நேரம். அந்த நேரத்தில் சென்னையில் தென்னிந்திய நடிகர் சங்கம் சார்பாக ஒரு உண்ணாவிரத போராட்டம் நடந்தது. அதில் பல நடிகர்கள் கலந்துக்கிட்டாங்க. பெரிய நடிகர்கள் எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க. நடிகர் ரஜினி, நடிகர் கமலஹாசன், நடிகர் அஜித் எல்லாருமே அந்த இதில் வந்து கலந்துக்கிட்டாங்க. பல பேர், நடிகர் சத்யராஜ் கூட ரொம்ப கொந்தளிப்போட அந்த உண்ணாவிரத போராட்டத்தில் பேசினார். அதெல்லாம் தாண்டி விஜயோட பேச்சு அங்கே ரொம்ப கவனிக்கப்பட்டது. பொதுவாக அந்த உண்ணாவிரத பந்தலே வந்து இலங்கை தமிழர்கள் இலங்கை தமிழர்களை பாதுகாப்பதற்காக அப்படின்னு தான் வந்து இருந்துச்சு. ஆனால் நடிகர் விஜய் வந்து ஈழத்தமிழர்கள் அப்படின்னு சொன்னார். அப் அன்றைய காலகட்டத்தில் இலங்கை தமிழர்கள் அப்படின்னு சொல்றதும் ஈழத்தமிழர்கள் அப்படின்னு சொல்றதுமே அதிலே கூட ஒரு அரசியல் இருக்கு. ஈழத்தை யார் யாரெல்லாம் வந்து ஏத்துக்கிறாங்க, ஆதரிக்கிறாங்க அப்படிங்கிற அடிப்படையிலேருந்து அது பார்க்கப்பட்டது. அப்படி இருக்கும்போது ஈழத்தமிழர்கள் அப்படின்னு ரொம்ப அழுத்தி விஜய் அந்த மேடையில பேசினாரு. அது மட்டும் இல்லை, என்னுடைய ரசிகர்கள், தமிழ் இன உணர்வு இருக்கிற எல்லாருமே வந்து ஈழத்தமிழர்கள் பாதுகாக்கப்படணும் அப்படின்னு சொல்லி உடனே இந்திய பிரதமருக்கு நீங்க வந்து தந்தி அடிங்க, ஒரு கோடி தந்திகள் வந்து போய் சேரணும் இந்திய பிரதமருக்கு அப்படின்லாம் அந்த மேடையில பேசினாரு. அதன் பிறகு ராமேஸ்வரம், ராமேஸ்வரத்துல வந்து மீனவர்கள், தமிழக மீனவர்கள் தாக்கப்படுறாங்க, கொல்லப்படுறாங்க அப்படின்ற ஒரு நேரத்துல ராமேஸ்வரத்திலேயே வந்து ஒரு பொதுக்கூட்ட மேடை போட்டு விஜய் வந்து அதில் பங்கெடுத்து பேசினாரு. அதில் பாட்டெல்லாம் கூட பாடினார். ரத்தத்தின் ரத்தமே அப்படின்னு அவருடைய படத்துடைய பாட்டெல்லாம் பாடினாரு. நாங்கள் வந்து புலிக்குட்டிகள் அப்படின்னு சொன்னார். புலி அப்படின்னு அவர் சொல் சொல்லும் போதே அதில் என்ன சொல்ல வராரு, யாரு என்னன்றதெல்லாம் நம்ம வந்து புரிஞ்சிக்க முடியும். நான் அடித்தா தாங்க மாட்டேன், நாலு மாதம் தூங்க மாட்டேன்னு அவருடைய படத்துடைய பாட்டு இருக்கு இல்லையா, அதையே அங்கே பாடினாரு. அதை வந்து இலங்கை கடற்படைக்கு எச்சரிக்கை கொடுக்குற வகையில் அவர் அந்த பாட்டை பாடினாரு அப்படின்னு கூட நம்ம பார்க்க முடியும். அதே இரண்டாயிரத்தி ஒன்பது காலகட்டத்தில் வந்து விஜய் வந்து ஒரு நாள் உண்ணாவிரதம் அப்படின்னு சொல்லிட்டு அவரு நடிகர் சங்கம் இல்லாமல் நடிகர் விஜயே வந்து ஒரு நாள் முழுக்க நம்ம சேப்பாக்கம் ப்ரெஸ் கிளப் இருக்கு இல்லையா, அது பக்கத்தில் வந்து ஒரு நாள் உண்ணாவிரதம் இருந்தார். அதுவுமே கூட ரொம்ப அதிகமாக பேசப்பட்டது. எப்படி வந்து நடிகர் விஜயகாந்த் அவருடைய காலகட்டத்தில் ஈழத்தமிழர்களுக்காக உண்ணாவிரதம் இருந்தார் அப்படின்லாம் நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா? அந்த மாதிரி நடிகர் விஜயும் வந்து ஒரு நாள் உண்ணாவிரதம் அவருடைய ரசிகர் மன்றம் சார்பாக இருந்தார். அவருடைய ரசிகர்கள் தமிழ்நாடு எங்கும் அந்த நேரத்தில் வந்து அந்த உண்ணாவிரதத்தில் பங்கெடுத்தாங்க. வேலாயுதம் படத்தோட ஆடியோ லான்ச், அதில் தான் வந்து விஜய் மக்கள் இயக்கத்துக்கான கொடி அறிமுகம் செய்யப்பட்டது. விஜய் நற்பணி மன்றம் அப்படின்னு சொல்லி ஒரு வெள்ளை நிறத்தில் ஒரு நீல நிற வட்டம் இருக்கும் உள்ள, அந்த கொடி வந்து அப்போதான் அறிமுகம் செய்யப்பட்டது. அப்படியே நாட்கள் நகர தலைவா அப்படின்னு ஒரு படம் வருது. அது செல்வி ஜெயலலிதா அவங்க முதலமைச்சராக இருக்கிற காலகட்டம். அந்த படத்துக்கு பிரச்சனை வருது. அந்த பிரச்சனையை பற்றிலாம் எல்லாருக்கும் தெரியும். ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஜல்லிக்கட்டு போராட்டம், அது வந்து அதிக அளவில் இந்திய அளவில் உலக அளவில் பேசப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டம். கிட்டத்தட்ட ஆறு நாட்கள் நடந்த போராட்டம் அது. அந்த போராட்டத்தில் ரகசியமாக போய் பங்கெடுத்தார் விஜய். அது கூட வந்து ரசிகர்கள் யாராவது பார்த்துருவாங்க அப்படின்னு தவிர்க்கிறதுக்காக கூட இருக்கலாம். அதே போல் நீட் தேர்வுக்கு பலியான தங்கை அனிதா, அனிதா வீட்டுக்குமே கூட விஜய் போயிட்டு அங்கே பார்த்துட்டு வந்தார். இப்போ இந்த விஷயங்கள் நான் ஏன் சொல்கிறேன்னா, ஒரு அரசியல் கட்சி அப்படின்னு தொடங்குறதுக்கு முன்பாகவே விஜய்க்கு வந்து ஒரு அரசியல் எண்ணம் இருந்துக்கிட்டே தான் இருந்திருக்கு. அதுவுமே கூட தமிழ் மொழி சார்ந்து, அந்த இன உணர்வு சார்ந்து இப்படியே தான் அவர் வந்து தன்னை அடையாளப்படுத்திக்கிட்டு இருக்காரு, அப்படி கட்டமைச்சிருக்காரு. சமீபமாக கூட வந்து விநாயகர் சதுர்த்திக்கு அவர் ஏன் வாழ்த்து சொல்லலை அப்படின்ற ஒரு சர்ச்சை கூட வந்துச்சு. ஆனால் ஓணம்க்கு வந்து வாழ்த்து சொல்கிறாரு, periyar பிறந்தநாளுக்கு வந்து அறிக்கை வெளியிடுறாரு, பேரறிஞர் அண்ணா பிறந்தநாளுக்கு அறிக்கை வெளியிடுறாரு. அப்படியே திமுகவை அந்த திமுக அரசியல் பாணியை காப்பி அடிக்கிறாரா அப்படின்னு கூட நிறைய பேர் சொல்றாங்க. இதுக்கெல்லாம் விஜய் தான் பதில் சொல்லணும். மாநாடு எப்போ நடக்க போகுது, மாநாட்டில் விஜய் என்ன பேச போறாரு, அதை வச்சு தான் நம்ம எல்லா எல்லாமே அதை முடிவு பண்ண முடியும். வெளிப்படையாக இன்னும் வந்து பேச தொடங்கவே இல்லை. இப்போ கட்சி தொடங்கிட்டாரு, கட்சி தொடங்கியுமே கூட அந்த கொடியை பற்றி நான் மாநாட்டில் சொல்லுவேன் அப்படின்னு சொல்றாரு. சரி, மாநாடு எப்போ நடக்கும்னு பார்த்தா மாநாடு தள்ளி போகுதுன்னு சொல்றாங்க. மாநாடு நடக்குமா அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்புறாங்க. இப்படி விஜய் ஏன் வெளிப்படையா பேச மாட்டேங்கிறாரு, வெளிப்படையா இயங்க மாட்டேங்கிறாரு, ஒரு பூடகமா ஒரு ஒரு பிம்பத்தை மட்டும் கட்டமைக்க விரும்புறாரா அப்படின்ற ஒரு கேள்விலாம் இருக்கு. தமிழ்நாட்டுக்கு ஏற்ற மாதிரி இதெல்லாம் பேசினாதான், இதெல்லாம் செஞ்சாதான் நம்ம அரசியல் செய்ய முடியும் அப்படின்னு விஜய் நினைக்கிறாரா அப்படின்னு கூட தெரியல. பட் அப்படியெல்லாம் மட்டுமே அவர் நினைச்சாருன்னா அது ரொம்ப தவறா போய் முடியும். என்ன இருந்தாலும் மாநாட்டில் விஜய் என்ன பேச போறாரு அப்படின்றத பார்ப்போம். அதுக்கப்புறம் மக்களே முடிவெடுப்பாங்க.